அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். நான் ஜாதகம் சொல்ல போகிறதில்ல, ஜாதகம் பார்த்து சொல்ல போகிறது இல்லைங்க. With the help of calendar இன்றைக்கி எப்படி இருக்குதுன்னு அவங்க போட்டிருக்காங்களோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். போய் ஒன்று ஒன்றையும் நம்ம தேடிட்டு இருக்க தேவையில்லை இல்லையா? அதனால் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த வருடம் பேர் வந்து குரோதி வருடம், ஆவணி 2. இன்றைய தேதி 18/8/2024 ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி வந்து ராகு காலம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 4:30 மணி டு 5 மணி. நல்ல நேரம் 7:45 காலை 7:45 முதல் 8:45, மாலை 1:30 முதல் 2 மணி வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைக்கு யாருக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி, மிருக கிருஷம். அதே மாதிரி இன்றைக்கி என்ன திதின்னு பார்த்தீங்கன்னா சூன்ய திதி, சூலம் வந்து மேற்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெல்லம். இப்போ இதில் வந்துட்டு இந்த சூலம் பரிகாரம் இதெல்லாம் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் இப்போ ரெஃபர் பண்ணி என்னென்னு தெரிஞ்சுக்கிட்டேன். உங்களுக்கும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சொல்கிறேன். அப்புறம் இந்த கேலண்டரில் இன்னொன்று என்னென்னு போட்டிருந்தாங்க பார்த்தீங்கன்னா, தொட்டிலில் பிறந்து காலில்லாத கட்டிலில் சென்று ஆளில்லாத காட்டில் தூங்கவே இத்தனை ஆட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அருமையாக இருக்கு இல்லையா? நாம் நம்மளுக்கு நம்ம லைஃப் தான். நம்ம பிறந்தோம், வளர்ந்தோம், போயிட்டோம் அப்படின்னு இல்லாமல் நம்மளால் என்னென்ன நல்லது செய்ய முடியுமோ அடுத்தவங்களுக்கு அதை நம்ம செஞ்சுட்டு போகலாம். இல்லை என்னால் எதுவும் செய்ய முடியாது அப்படின்னா ஒரு ஸ்மைல், அவங்கள ஹர்ட் பண்ணாமல் இருந்தோம்னாவே அது நம்மளுக்கு போதுமானது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சொல்லுங்கள். நான் இனிமேட்டு வரும் நாட்களில் உங்களுக்கு காலையில் இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.